ஒரு மூன்றரை லட்ச ரூபாயில ஒரு டிப்பிங், புது டிப்பிங்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? நம்ம கிட்ட வண்டி அவைலபிளா இருக்கு. நீங்க இப்ப நீங்க வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிப்பிங்ல வண்டி பார்க்க போறீங்க. டிப்பிங்ல நிறைய வண்டி நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா ரெண்டு பிக்கப்ல டிப்பிங் பாக்குறீங்க. இப்ப நீங்க பார்க்க போற இந்த வண்டி பாத்தீங்கன்னா மேக்ஸ் ட்ரக்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு டிப்பிங் வண்டி பாத்தீங்கன்னா புதுசா போட்டிருக்கு. F C one year, insurance one year கரண்ட்ல இருக்கும். இந்த வண்டிக்கு பிரைஸ் நம்ம கோட் பண்றது பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்றோம். அதுவும் டிஐ இன்ஜின்ல கோ வச்சிருக்கோம் இந்த வண்டி. அப்புறம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிஐ இன்ஜின் பெரிய பிக்கப் வண்டி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் பிக்கப், ஒரு யூனிட்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். இந்த வண்டிக்கு பிரைஸ் கோட் பண்றது பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தான் கோட் பண்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறு டிஐ இன்ஜின் பெரிய பிக்கப் ஒன் பாயிண்ட் த்ரீ. நீங்க தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் விசாரிச்சு பாருங்க, பார்த்துட்டு வந்து வண்டி எடுத்துக்கோங்க. அஞ்சு டென் ஜாக்கி ரெண்டு வண்டிக்குமே போட்டிருக்கு. இந்த வண்டி வேணும்னா நீங்க சேலம்ல நீங்க வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா ரெண்டு நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கேட்டுட்டு வந்து எடுத்துக்கோங்க.